தமிழக மக்களுக்கு வணக்கம். விவிஐபி தொகுதியில் வெல்லப்போவது யார் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி. ஏன்னா இது வந்து நிஜமாவே ஸ்டார் அந்தஸ்து உள்ள வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய தொகுதி தான். அதாவது அரசியலில் பிரபலமானவங்க எல்லாருமே ஸ்டார் வேட்பாளர்கள், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் அப்படி இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஸ்டார் வேட்பாளர்கள்னு சொல்லுவோம். இங்கே சினிமா ஸ்டார்களே நிற்கக்கூடிய தொகுதி Virudhunagar நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் நாலு முனை போட்டி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட நிஜமாக நடக்கக்கூடியது மூணு முனை போட்டி தான். இங்கே திமுக வேட்பாளராக திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ராகுல் காந்தியோட ஆதரவோட இப்போ எம்பியா இருக்கக்கூடிய மாணிக் தாக்கூர் அப்படிங்கிறவர் தான் மறுபடி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு. அதிமுக கூட்டணி சார்பாக தேமுதிகவில் அந்த கட்சியோட தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மகன் vijaya prabhakaran அவர்கள் முரசு சின்னத்தில் போட்டியிடுறாரு. மறுபடி மூன்றாவது அணி அமைச்சிருக்கோம் அப்படின்னு கோதாவில் குதிச்சிருக்கிற bjp இந்த தொகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மகனுக்கு நிகராக ஒரு வேட்பாளரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமாரை அவரோட கட்சியை கலைக்க வச்சு இப்போ அவரையும் தன்னோட கட்சியோட மெர்ஜ் பண்ணி சரத்குமாரோட மனைவி பிரபல நடிகை radhika sarathkumar ஐ வேட்பாளராக களமிறக்கியிருக்காங்க. நாலா பக்கமும் பிரச்சாரம் அனல் பறக்குது. இவங்க எல்லாமே சினிமாக்காரர்கள் அப்படிங்கிறதால கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மகனை பார்க்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிறது கூடுது. மறுபக்கம் டிவி சீரியலால பெரிய அளவில் பெண்களோட கவனத்தை ஈர்த்த ராதிகாவுக்கும் பெரிய அளவில் கூட்டம் அப்படிங்கிறது கூடுது. ஆனால் மாணிக் தாக்கூர் அவருக்கு சினிமா பிரபலம்லாம் இல்லை இல்லையா, சாதாரண அரசியல்வாதி தானே, பெருசாக கூட்டம் இல்லை. அவருக்கு திமுகவோட ஆதரவு அப்படிங்கிறதும் பெருசாக இல்லை. ஏற்கனவே சிட்டிங் எம்பியா இருந்து என்னத்தை செஞ்சார் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறதால கிட்டத்தட்ட ஒரு பத்து பேரோட நானும் ரவுடி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்காரு. இந்த மூணு வேட்பாளர்களில் வெல்ல போகிறது யார், இந்த தொகுதியோட முக்கியமான பிரச்சனைகள் என்ன, அது எல்லாத்தையுமே நாம் முதல்ல அலசி பார்க்கணும். Virudhunagar நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது Virudhunagar மாவட்டத்தை சேர்ந்த நாலு தொகுதி, மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதி, அதாவது திருப்பரங்குன்றம், திருமங்கலம் இந்த ரெண்டு தொகுதிகளும் மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்டது. அதே நேரத்தில் Virudhunagar, சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகாசி இந்த நாலு சட்டமன்ற தொகுதிகளுமே Virudhunagar மாவட்ட எல்லைக்கு உட்பட்டது. இந்த ஆறு தொகுதிகளோட வெற்றி தோல்வி அப்படிங்கிறத ரொம்ப கூர்மையாக பார்க்கணும். இதில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் Virudhunagar அப்படிங்கிறது திமுகவுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட மதுரையில் இருக்கிற ரெண்டு தொகுதிகளுமே அதிமுகவுக்கு சாதகமாக இருந்தது. கள நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவுக்கு சரிக்கு சமமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதி. இதில் கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னா இங்கே உதயசூரியனும் நிற்கலை, இரட்டை இலையும் நிற்கலை. மக்கள்கிட்ட இந்த ரெண்டு சின்னம் தான் பெரிய அளவில் தெரியும். கை சின்னம் பாரம்பரிய சின்னம் அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க. என்னது கை சின்னமா, என்னமா இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது தமிழகம் முழுக்க. அது உங்களுக்கே தெரியும். மறுபக்கம் முரசு சின்னம் அப்படிங்கிறதும் கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தினா தான் தெரியுது. சின்னம் பெரிய அளவில் பாப்புலர் ஆயிருக்கா அப்படின்னா காங்கிரஸுக்கு நிகராக தான் அதுவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் bjp யோட சின்னம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப சின்னத்தால பலம் அப்படின்னா நிச்சயமாக இல்லை மூணு வேட்பாளருக்கும். நாலாவதா நாம் தமிழர் கட்சியில் கௌசிக் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்காரு. என்ன செய்ய போறாங்க? தொகுதியோட பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், அச்சு தொழில், தீப்பெட்டி தொழில், பட்டாசு தொழில், இந்த தொழில்கள் எல்லாமே நலிவடைஞ்சு போயிருக்கு. இப்போ சீன பட்டாசுகளோட இறக்குமதி அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு சிவகாசியை சேர்ந்த பட்டாசு உற்பத்தியாளர்கள், அதை நம்பி தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாமே எத்தனையோ முறை கோரிக்கை விடுத்தோம். பெரிய அளவில் அரசு நடவடிக்கை எடுத்ததா இல்லை தொகுதியோட எம்பியா இருந்த மாணிக் தாக்கூர் நடவடிக்கை எடுத்தாரான்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் மாணிக் தாக்கூர் மேலே ஒரு பெரிய அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கிறத கண்கூடாக பார்க்க முடியுது. ரெண்டாவது, மாணிக் தாக்கூர் ஜெயிச்சுட்டு போனதோட சரி, அதன் பிறகு தொகுதி பக்கமே தலை வச்சு படுக்கலை அப்படிங்கிற கடும் அதிருப்தி இருக்குது. பல இடங்கள்ல இவர் விரட்டப்பட்டிருக்கார். பல கிராமங்களுக்கு இவரால் வாக்கு கேட்டு உள்ள நுழையவே முடியல. அந்த அளவுக்கு மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலங்குளம் சிமெண்ட் ஆலையை வந்து பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணுறோம் அப்படின்னாங்க. அதுவும் பெருசாக நடக்கலை. ரெண்டாவது, உள்ளூர்காரர்கள் யாருக்கும் வேலை போட்டு கொடுக்கல அப்படிங்கிறது பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்குது. அதுவும் திரு மாணிக் தாக்கூர் அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படிங்கிறதா இருக்க போகுது. அதனால் என்னதான் மாணிக் தாக்கூர் தீவிர பிரச்சாரம், கடைசி நேரத்தில் காசு பணம் அப்படின்னு அடித்தாலும் வெற்றி சாத்தியமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா மாணிக் தாக்கூரே இந்த தொகுதி வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருந்தார். வேற ஏதாவது தொகுதியை வாங்கிட்டு ஓடணும் அப்படிங்கிற மனநிலையில தான் மாணிக் தாக்கூர் இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் கொடுத்தா இந்த தொகுதி, இல்லைன்னா சீட்டே இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்ததால் சரி போ Virudhunagar லேயே நின்றுவோம், இல்லாட்டி சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அச்சத்தில் தான் தொகுதியை வாங்கிட்டு மறுபடியும் கிளம்பிறங்கியிருக்காரு. இவருக்கு நேரடியாகவே ராகுல் காந்தியோட ஆதரவு இருக்குது அப்படிங்கிறதால வைட்டமினுக்கும் பஞ்சம் இல்லை அப்படிங்கிறதால காசு பணம் சும்மா தாராளமாக செலவு பண்ணிட்டு இருக்கார். ஆனால் திமுகவினர் இவரோட ஜெல்லாகலை. ஏன்னா இந்த தொகுதியை உங்களுக்கு நேர்ந்து விட்டுருக்குதா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவில் அந்த கூட்டணி அப்படிங்கிறதே Virudhunagar இல் ஒர்க் அவுட் ஆகலை. திமுகவினர் தனியாக ஒரு பக்கம் வேலை பார்க்குறேங்கிற பேரில் சுற்றிக்கிட்டு இருக்க, காங்கிரஸில் தனக்கு தெரிந்த சிலரை அழைச்சிக்கிட்டு இவர் வீதி வீதியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. முக்கியமான தலைவர்கள் எல்லாமே பிரச்சாரத்துக்கு வருவாங்க, மறுபடியும் நாம் ஜெயிக்கலாம், கடைசி நேரத்தில் பண விநியோகம் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஓடிக்கிட்டு இருக்கார் மாணிக் தாக்கூர்.
மறுபக்கம் அதிமுக கூட்டணி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மகன் vijaya prabhakaran, இவருக்கு அடையாளம் அப்படிங்கிறதே தேவையில்லை. கேப்டனோட மகன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அடையாளம் அப்படிங்கிறது இருக்கு. அதோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மேலே உள்ள அந்த நற்பெயர் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விஜயகாந்துக்கான ஆதரவாளர்கள் இவர்களோட ஆதரவோட பட்டி தொட்டி முழுக்க பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு கேப்டனோட மகன் அப்படின்னு தான் சொல்லணும். போகிற இடத்துல எல்லாமே அந்த விஜயகாந்த் இறப்புக்கான அந்த ஆறுதல் அப்படிங்கிறது தெரியறத கண்கூடா பார்க்க முடியுது. எல்லாரும் ஓட்டு அப்படிங்கிறத விட அப்பா நல்ல மனுஷன்பா, அப்பா இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும், அப்பா இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறைந்த கேப்டன் அவர்கள் குறித்து தொடர்ச்சியாக துக்கம் விசாரிக்கக்கூடிய வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதோட கேப்டன் விஜயகாந்த் மாதிரியே ஓரளவுக்கு முய முகசாயலும் இருக்கு அப்படிங்கிறதால விஜய பிரபாகரனுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கு. ஒரு முப்பத்தி மூணு வயது இளைஞராக இருந்தாலும் கூட ரொம்ப அமைதியாகவே மக்கள்கிட்ட பேசுறாரு. மக்களை அணுகக்கூடிய அந்த விதம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அதோட நடிகை ராதிகா கிட்ட ஒரு பேட்டி கேட்குறாங்க, கேப்டன் விஜயகாந்தோட மகன் நிற்கிறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அதுக்கு ராதிகா ஒரு பதில் கொடுத்தாங்க. கேப்டன் விஜயகாந்தோட மகன் வந்து என்னோட மகளோட படித்த பையன்தான், எனக்கும் அவன் மகன் மாதிரி தான் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல அரசியல், ஆரோக்கியமான அரசியல் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். அதுக்கு கேப்டன் விஜயகாந்தோட மகன் ரொம்ப சிறப்பாக ஸ்கோர் பண்ணியிருந்தார். இது வந்து ஆமான்னு சொன்னாலும் பிரச்சனை, இல்லைன்னாலும் சொன்னாலும் பிரச்சனை. அந்த அம்மாவே இப்போ சொல்லுது இவன் என்ன இல்லைங்கிறான் அப்படிங்கிற மாதிரியும் வரும். ஆமான்னு சொன்னாலும் எல்லாம் ஒன்று தான் போல இருக்கு, இங்கே வந்து தேர்தலுக்காக அடிச்சுப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படும். ஆனால் vijaya prabhakaran ரொம்ப நாசுக்காக அந்த விஷயத்தை கையாண்டார். ஆமாம், நான் ராதிகா அம்மாவோட பொண்ணு கூட தான் படித்தேன், அவங்க என்னை மகன் மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த Virudhunagar தொகுதியில் இருக்கிற எல்லா தாய்மார்களுக்குமே நான் மகன்தான், எல்லாருக்குமே நான் பையன்தான், எல்லாருமே எனக்கு அம்மா தான் அப்படின்னு பெரிய சென்டிமெண்ட் குண்டை தூக்கி போட்டுட்டாரு. இது மக்களால் ரசிக்கப்பட்டுச்சு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சம் கோபமாக பேசிடுவார், இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் சந்திப்பெல்லாம் மனசில் உள்ளதை வெளிப்படையாக பேசிடுவார். ஆனால் இவர் ரொம்ப நாசுக்காக அதை கையாண்டார் அப்படிங்கிறது உண்மையிலேயே அங்கே உள்ள மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இவரும் பணத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு வேட்பாளர். அதிமுக தேமுதிக கூட்டணி ஜெல்லாயிருக்கு. அதிமுக தனித்து விடப்பட்ட நிலைமையில தேமுதிக bjp யோட மிரட்டலுக்கு அஞ்சாம அதிமுக கூட வந்திருக்காங்க. அதனால விஜயகாந்தோட மகனை நாம ஜெயிக்க வச்சே தீரணும் அப்படின்னு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வெறித்தனமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கேப்டன் மகனை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது தான் என்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனாலும் பின்னாடியே போறார். மனிதன் ஓய்வு இல்லாம அவரே வேட்பாளராக நினைச்சு அதி தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சிறப்பா ஒன்றிணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்பவே vijaya prabhakaran வெற்றி பெற்றார் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் கிட்ட எடுபடுது. மறுபக்கம் ராதிகா திரை பிரபலம், bjp யோட சமத்துவ மக்கள் கட்சியை இணைச்சதை நாடார் சமூகத்தினரே ஏற்றுக்கல, இதுதான் உண்மை. நாடார் சமூக வாக்குகளை குறி வச்சு தான் இங்கே ராதிகா இறங்கியிருக்காங்க, ராதிகாவை இறக்கி விட்டுருக்காங்க. ஆனால் அதுக்கு sarathkumar சொன்ன ஒரு வார்த்தை, நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு என் ஒய்ஃபை கேட்டேன், கட்சியை bjpயோட சேர்த்துடலாமான்னு. சேர்த்துருந்தாங்க, நாங்களும் சேர்த்துட்டோம். என்னமோ உங்கள் பொண்ணை இன்னொருத்தனை கட்டி கொடுக்கலாமான்னு ஒய்ஃப்கிட்ட கேட்குற மாதிரியே இல்லை கேட்குறீங்க. ஒரு கட்சின்னா தொண்டர்கள், செயற்குழு, பொதுக்குழுலாம் இருக்கும், அதெல்லாம் கூட்டி முடிவெடுக்க மாட்டீங்களா? மிட் நைட் ரெண்டு மணிக்கு கேட்டுட்டு நீங்கள் கட்சியை சேர்த்துருவீங்களா அப்படின்னு சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்த தொண்டர்களே, சமத்துவ மக்கள் கட்சியில் தொண்டர்கள் இருந்தாங்களான்னு கேட்காதீங்க, அவங்க சொல்கிறத சொல்கிறேன். சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்த தொண்டர்களே sarathkumar மேலே அதிருப்தியில் இருக்காங்க. நாடார் சமூக வாக்குகள் அப்படிங்கிறது பெருசாக கிடைச்சிடாது. என்னதான் திரை பிரபலமாக இருந்தாலும் கூட டெபாசிட் வாங்குறது சிரமம் அப்படிங்கிற நிலைமையில தான் ராதிகாவோட நிலை அப்படிங்கிறது இங்கே இருக்கு. பெரிய அளவில் ஓபிஎஸ் இபிஎஸ்க்கான ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்படிங்கிறதால அதிமுக முதல் இடத்துலையும், அதாவது vijay prabhakaran முதலிடத்தை நோக்கி நல்ல முன்னணியில் போயிட்டு இருக்காரு. கடைசி நேர பண விநியோகம் கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில மாணிக் தாக்கூர் துரத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் பிடிக்க முடியாத தூரத்துக்கு கேப்டனோட மகன் போயிட்டார். அதோட அனுதாப அலை அப்படிங்கிறது அவரை தட்டி தூக்கிட்டு போகுது. கேப்டனோட மரணம் ஒரு நல்ல மனிதனை நாம் அங்கீகரிக்காம விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட அந்த மனப்பான்மை அப்படிங்கிறது அவரோட மகனுக்கு வாக்குகளாக வந்து விழுவுது. அது இல்லாமல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்தில் ரொம்ப தடாலடியாகவே இறங்கியிருக்காங்க. சில இடங்களில் கண்ணீர் கூட விட்டுருக்காங்க. Virudhunagar மாவட்டம் விஜயகாந்த் அவர்களோட சொந்த மாவட்டம் அப்படிங்கிறதால பிரேமலதாவோட ஒரு சொட்டு கண்ணீர் ஒட்டுமொத்த திமுக ஓட்டையும் விஜயகாந்தை நோக்கி திருப்பும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால வெல்ல முடியாத தூரத்துக்கு முன்னேறி போயிட்டார் vijay prabhakaran. பணத்தால வென்று பாத்திரலாம் பிடிச்சிடலாம்னு துரத்திக்கிட்டு பின்னாடி போயிட்டு இருக்கார் மாணிக்கம் தாகூர். நானும் போட்டிடுறேன் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் இங்கே ராதிகாவும் நாம் தமிழரும் இருக்காங்க. இதுதான் உண்மை. ராதிகாவுக்கு திரை பிரபலம் ஓரளவுக்கு கூட்டணி பலம் இருக்கு அப்படிங்கிறதால நாம் தமிழரை விட சற்று கூடுதல் வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழர் கௌசிக் சீமானோட பிரச்சாரம் மட்டுமே பலம் அப்படின்னு நம்பி இறங்கி வேலை செய்கிறாரு. பெரிய அளவில் இளைஞர்கள் கூட இருக்காங்க. மற்றபடி காசு பணம்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. நாம் தமிழர் நேர்மையாக தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரே கட்சி அப்படிங்கிறதால மக்களை நம்பி, பிரச்சாரத்தை நம்பி, அவங்களோட கொள்கைகளை நம்பி களமிறங்கி போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த பாவப்பட்ட மக்களுக்கு மத்தியில் நான்காம் இடம்தான் நாம் தமிழர் வேட்பாளருக்கு கிடைக்கும். vijay prabhakaran விருதுநகரை வெல்கிறார் என்கிறது கள நிலவரம்.